Sun Pictures Kalanithi Maran தயாரிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிகர் Rajnikanth, நாகார்ஜுனா, Soubhin, upendra, Shruthi hasan, சத்யராஜ் மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த படத்தின் இசையமைப்பாளராக அனிருத் ரவிச்சந்தர் இருக்கும் காலகட்டத்தில் இந்த படம் 14 ஆகஸ்ட் 2025 ரிலீஸ் ஆகியிருக்கிறது. சென்னை ராயப்பேட்டாவில் மேன்ஷன் நடத்தி வரும் தேவாவுக்கு தனது நண்பர் ராஜசேகர் விசாகப்பட்டினத்தில் மரணமடைந்தது தெரியவர இறுதி அஞ்சலிக்கு சென்ற தேவா ராஜசேகரின் மரணம் இயற்கையானதல்ல என்பதை புரிந்து கொள்கிறார். அதன் பின் என்ன நடக்கிறது என்பது படத்தின் கதை. ஒரு கமர்ஷியல் ஆக்ஷன் மசாலா படத்திற்கு என்னவெல்லாம் தேவையோ அது அனைத்தையும் பக்காவாக கலந்து தனது முந்தைய படங்களைப் போலவே Coolie யையும் கொடுத்திருக்கிறார் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ். லாஜிக்கை தூர வைத்துவிட்டு அவர் படங்களில் வரும் ரசனையான பழைய ஹிட் பாடல்கள், மிரட்டலான சண்டை காட்சிகள், ஏராளமான துணை நடிகர்கள், முன்பின் கதை சொல்லல் என இதிலும் தொடர்கிறது இந்த லோகேஷ் ஸ்டைல். ரஜினியின் அசத்தலான என்ட்ரி படம் தொடங்கும் போதே நமக்கு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி விடுகிறது. அது நகர்ந்து நகர்ந்து ஒரு பழிவாங்கும் கதையாக மாறும்போது இது அதுவல்ல, இது வேறொன்று என்று குற்ற சம்பவத்திற்கு தாவுகிறது. இரண்டாம் பாதி திரைக்கதையை டைட்டாக கொடுக்க முயன்றிருக்கிறார் இயக்குனர். படத்தில் நிறைய ட்விஸ்டுகளை கொடுத்திருக்கிறார் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ். முரட்டுத்தனமான வில்லனாக இயல்பான நடிப்பால் ஈர்க்கிறார் Soubhin. அவர் கதாபாத்திரம் வலுவாக எழுதப்பட்டிருக்கிறது. ரஜினியை அடுத்து அவருக்கு தான் முக்கியத்துவம் என்பதால் அதை சரியாகவே பயன்படுத்தியிருக்கிறார். சத்யராஜ் நடிப்பும் சரியான நேரத்தில் சரியாக இருக்கிறது. Shruthi hasan மற்றும் ரஜினியின் காம்பினேஷன் மிக நன்றாக இருக்கிறது. அனிருத் ரவிச்சந்திரன் இசை மிக நன்றாக இருக்கிறது. படத்தொகுப்பாளர் பிலோமின் ராஜ் படத்தின் நீளத்தை குறைத்திருந்தால் இன்னும் சற்று மாசாக இருந்திருக்கலாம். ஆனால் அது அவரது கையில் இல்லை, இயக்குனர் லோகேஷ் கனகராஜின் கையில் தான் இருக்கிறது. மொத்தமாக இந்த படம் ஒரு சூப்பர் குட் மூவியாக இல்லாவிட்டாலும் ஒரு குட் மூவியாக we can see. Thank you.